ஒன்றே. கண்ணில் தெரியும் சூரியன் ஒன்றே. கருத்தை கவரும் நிலவும் ஒன்றே. நம்மை உரு செய்யும் மாதா ஒருவரே. நம்மை வடிவாக்கும் பிதா ஒருவரே. கல்வி, செல்வம், சக்தி பலவாயினும் கலந்து பருக செழிப்பாக்கும் நமையே. கோள்கள் பல, நாம் வாழும் பூமி ஒன்றே. கோள் பலன் ஜோசியர் அறிவாரே. கண் இரண்டாயினும் காட்சி ஒன்றே. காதுகள் உணரும் சத்தம் ஒன்றே. ஐம்புலன் உணர்ச்சி உணருமிடம் மூளையே. ஐயமின்றி மூளையால் நாம் பாதிப்போமே. நரம்பு, நாளம், உறுப்புகள் பற்பல. நமது உயிர் என்பது ஒன்றே ஒன்று. பல மதம் கடவுள் வேறாயினும் பரமாத்மா பிரபஞ்சத்தில் ஒன்றே. உயிரா உணர்ச்சியா, பாசமா நீதியா, உணர முடியும் நியாய நடப்பால். உலக நடப்பு கணக்கு புரியாத ஒன்று. உணரவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. கர்ம அனுபவித்து கடக்கணுமே. கனவு கண்டிடாதே தாண்டலாம் என. வாழ்வது ஒரு முறை, வாழ் சூரியனாய். வாழ்வில் மறைவது ஏதாயினும் ஒரு முறையே.